வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். உடல் உயிர் ஜீவகாந்தம் கருமையம் மூளை உள்ளம் மனம் புலன் கெட்டும் பரிணாமம் ஜீவன். கடல் நிலம் ஆகாயம் மூன்றிலும் வாழ் உயிர்களுக்கு கணக்கெடுத்து எட்டிலொன்று இயங்கவில்லை என்றால் விடல் வேண்டும் ஜீவன் என்ற பெயரை, பின் அதற்கு வேறு பெயர் ஜடப்பொருள் என்று உரைத்திடுதல் நீதி. மலர் விரித்த பூவெனவே மலர்ந்த மதி கொண்டு மண்ணுலகில் வாழ்வோர்கள் மயக்கம் நீங்கி வாழ்க. குரு அவர்கள் ஜீவன் என்று சொன்னால் 8 இயக்கங்கள் இருக்க வேண்டும். உடல் இருக்க வேண்டும், உயிர் அதில் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும், ஜீவகாந்தம் பரிணமித்து இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும், அதனுடைய சுழற்சி மையமாக இருக்கக்கூடிய கருமையம் இருக்க வேண்டும். மூளை, உள்ளம், மனம், புலன்கள் இந்த 8ம் பரிணாமம் ஒரு பெயர் கொண்ட ஒரு ஜீவன் என்று சொன்னால் இந்த 8 அவயவங்களும் இயக்கம் பெற்றிருக்க வேண்டும். அது கடலில் வாழும் ஜீவனாக இருந்தாலும், நிலத்தில் வாழும் ஜீவனாக இருந்தாலும், ஆகாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவனாக இருந்தாலும், மூன்றில் வாழ் உயிர்களுக்கு கணக்கெடுத்த எட்டில் ஒன்று இயங்கவில்லை என்றால், 8 இயக்கத்தில் ஏதாவது ஒன்று குறைவுபட்டிருந்தால் விடல் வேண்டும், ஜீவன் என்ற பெயரை விட்டுவிட வேண்டும். பின் அதற்கு வேறு பெயர் இடலாம். அது என்ன என்று சொல்லும்போது ஜடப்பொருள் என்று உரைத்திடுதல் நீதி என்று கூறுகிறார். அது உயிர் ஜீவன் அல்ல, ஜீவன் அல்ல, அது ஜடப்பொருள்தான், இயக்கமற்ற பொருள்தான் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஜீவன் என்றால் இந்த 8 அவயவங்களும் இருந்தாக வேண்டும், இல்லை என்றால் விடல் வேண்டும் ஜீவன் என்ற பெயரை என்று கூறுகிறார். இதை புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, தெளிந்து கொள்ள மடல் விரிந்த பூவெனவே மலர்ந்த மதி கொண்டு.
ஒரு பூ பூக்கிறது என்று சொன்னால் அழகு, வண்ணம், வாசனை என்று அதற்கு என்னெல்லாம் இருக்குமோ அதுபோல் நம்முடைய மதி என்று சொல்லக்கூடிய அந்த அறிவிற்கு இந்த தெளிவுகள் அனைத்தும் இருந்தால் மண்ணுலகில் வாழ்வோர்களாக அந்த மக்கள் அந்த புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள சாத்தியக்கூறு உள்ளவர்கள் என்பதை கூறி இந்த மயக்கத்தை நீங்கி ஒவ்வொருவரும் வாழ்பவர்களாக மாற வேண்டும் என்பதை குறிப்பிட்டு, ஆக ஜீவன் என்பது அந்த பரிணாமத்தை நாம் கூறும்போது அது 8 அங்கங்களை கொண்டு இயங்குவதாக இருக்க வேண்டும். அதில் ஏதாவது ஒன்றை அது இல்லை என்றால் ஜடப்பொருள் என்று உரைப்பதுதான் நீதி என்று சொல்லி இந்த மயக்கத்தை அனைவரும் இந்த மயக்கத்திலிருந்து அறிவார்த்தமாக நீங்கள் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ்வதுதான், அந்த மயக்கத்தை நீக்கிக் கொள்வதுதான் சிறப்பு என்று கூறும் குருவினுடைய கவியை சிந்திக்கலாம். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செய்மடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.